முழுமையாக திட்டம் வந்து ரத்தாயிருச்சு அப்படின்னு அறிவிக்கும் வரையும் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். நாங்கள் ஒரு லட்சம் பேர்களை திரட்டுவதாக வந்து ஒரு அபிப்பிராயத்தில் இந்த போராட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அதுல எது உண்மை இருக்கா?
அது உண்மையிலே வந்து Vedanta வுக்கு கட்டுப்பட்டவர் தான் Modi. Modi க்கு கட்டுப்பட்டவர் Vedanta இல்லை. அது மாதிரி வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் கட்டுப்பட்டவர் தான் Modi.
அதாவது ஒரு லட்சம், குறைந்தபட்சம் ஒரு லட்சம் மக்களை திரட்டி ஒரு நடைபயணம் சென்று மத்திய அரசு அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு முற்றுகை போராட்டம் செய்துவிட்டு
இல்லை ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் ரெண்டு பர்சன்ட் அதிகமாக அவ்வளவுதான் இருக்க முடியும் தமிழ்நாட்டில் இருக்க டங்ஸ்டன் திட்டம். இதுக்கு எதுக்கு இவ்வளவு மெனக்கடுறாங்கன்றதும் தெரியல.
இதுக்கு வந்து BJP தான் முக்கியமான காரணமாக இருக்கு. BJP தான் மத்திய அரசுல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தைய வந்து கனிவள சுரங்கத்தை பூராத்தையும் இவங்க தான் எடுத்திருக்காங்க.
தமிழ்நாடு வந்து எப்பவுமே ஒரு மறுமலர்ச்சி திட்டங்கள் உள்ள மக்கள். அவங்க வந்து ஈஸியாக அவங்க சொல்ற அளவுக்கு ஏமாத்திர முடியாது தமிழக மக்களை.
இதை பொறுத்தளவில் வந்து உயிரை கொடுக்குற கூட ரெடியாக இருக்கும். ஆனால் பின்னால் வந்து பூமியை கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இல்லை.
என்ன திட்டமிட்டிருக்கீங்க? ஏழாம் தேதிங்கிறது என்ன மாதிரியான வழிமுறையில போகுது?
அதாவது ஏழாம் தேதி வந்து நரசிங்கம்பட்டி பெருமாள் மலையில் கூட்டம் எல்லாரும் கூடி இங்கிருந்து நடைபயணமாக தல்லாகுளம் தபால் தந்தி அலுவலகத்தை வந்து அங்கே வந்து ஒரு போராட்டம் நடத்தி வலியுறுத்தி மத்திய அரசை இந்த திட்டத்தை கைவிட கோரி வலியுறுத்தி அங்கே ஒரு போராட்டம் நடத்துவதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு எல்லா ஊர்லேயும் இருந்து இன்னைக்கு பெருந்திரளான கூட்டங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து வந்து அந்த ஊர்களில் கமிட்டிகள் போட்டு ஆள்களை திரட்டுவதாக சொல்லியிருக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேர்களையாவது தாலுகாவில் இருக்க ஒரு லட்சம் பேரையாவது திரட்டி இந்த போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக பின்னாடி அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் கலந்து பேசி எல்லாத்தையும் கலந்து பேசி முடிவுகள் எடுப்போம்னு சொல்லியிருக்கோம். வர்த்தகர் சங்கம் வந்து கலந்துக்கிட்டாங்க. Melur இல் இருக்க வர்த்தக சங்கம் அன்னைக்கு முழுமையாக கடை அடைப்பு பண்ணி ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய Madurai சங்கத்திலையும் சொல்லி Madurai மாவட்டம், திண்டுக்கல், தேனி, ராம்நாத், சிவகங்கை எல்லா மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதுமே இது ஒரு கடையடைப்பாக அன்னைக்கு நடத்தலாம், கடையடைப்புக்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்லி உறுதி பண்ணியிருக்காங்க.
தென் மாவட்டம் முழு கடையெடுப்பு வாய்ப்பு இருக்கா?
போய் பேசுவோம், எங்களுக்கும் வாங்க போய் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தென் மாவட்டம் பூராவும் கடையடைப்பு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அன்னைக்கு இருக்கு அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதுக்கான முன் முயற்சிகளையும் முஸ்தீப்புகளையும் எடுத்து வர்றோம்.
தலைமை தாங்கிறது ஒரு ஒரு
ஒருபோக விவசாயிகள் சங்கம், ஆமா, எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சிகளுமான வந்து அமைச்சுக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
மற்ற அமைப்புகள் வேற வேற கட்சிகள்லாம் இணையறாங்களா? எல்லாம்
பொதுமக்களும் கட்சிகளும் யார் வேணாலும் வந்து கலந்துக்கிறலாம். ஆனால் நாங்கள் வந்து எந்த கட்சி சார்பு இல்லாத ஒருபோக விவசாய சங்கம்ன்றது அரசியல் சார்பற்றது.
சங்கம் விவசாய சங்கம் மட்டும்.
நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு யாரும் வர வேணாம்னு சொல்றதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. வந்து ஆதரவு தெரிவிக்கிறவங்கள நாங்கள் வரவேற்கிறோம்.
ஏன்னா டெல்லியில இதுக்கு பெரிய பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல விவாதமாகி மூன்று விவசாய வேலை சங்கம் கொண்டு வந்திருக்காங்க. டங்ஸ்டன் உலக அளவில் திட்டம் தான். அவ்வளவு தூரத்துக்கு பின்வாங்குற வாய்ப்பு இருக்கா? அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை வாய்ப்பு இருக்கு?
என்ன இதுல என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்ப
ஏன்னா எண்ணூறு பேர் மேல விவசாயம் இறந்துருக்காங்க.
அதாவது அது வந்து டெல்லியோட விஷயம் வந்து அவங்க வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். தமிழ்நாடு வந்து எப்பவுமே ஒரு மறுமலர்ச்சி திட்டங்கள் உள்ள மக்கள். அவங்க வந்து ஈஸியாக அவங்க சொல்கிற அளவுக்கு ஏமாத்திர முடியாது தமிழக மக்களை. இவங்களுடைய எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கல் அப்ரோச் என்ன பண்ணாலும் நாமள்கிட்ட வந்து முறியடிக்க முடியாது. நம்மளுடைய திட்டங்கள் வந்து கண்கூடாவே பார்த்துருவோம், தெரிஞ்சிருவோம். தமிழக மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்ச்சி மிக்கவர்கள். அதனால இந்த மாதிரி விஷயம்லாம் அங்கே பலிக்காது. நம்ம வந்து அங்கே வந்து ஒருபடி மண்ணுகளை கூட எடுக்கிறதுக்கு இங்கே இருக்க பொம்பளை ஏன்னா பழைய காலத்து பிரிட்டிஷ்காரனுக்கே வரி கொடுக்க மாட்டோம்னு சொல்ல Melur மண். அப்படி இருக்கையில் நாங்கள் வந்து இப்போ வந்து எடுக்க விட்டுருவோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக விட மாட்டோம். எங்களுடைய ஒவ்வொரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரையும் தொடர்ந்து போராடி இதில் எந்த விதமான இந்த திட்டத்தை முறியடிப்போம். பேசின மெம்பர்ஸுக்கு என்ன நினப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா திட்டம் சார்ந்து இருக்கையில் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் ரெண்டு பர்சன்ட் அதிகமாக அவ்வளவுதான் இருக்க முடியும் தமிழ்நாட்டில் இருக்க டங்ஸ்டன் திட்டம். இதுக்கு எதுக்கு இவ்வளவு மெனக்கடுறாங்கன்றதும் தெரியல. மத்திய அரசு வந்து இந்த திட்டம் வந்து எப்படி வயபிலிட்டின்றதும் தெரியல. ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்றதுல அப்போ வந்து என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஏன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கிறது, இருபத்தி ஏழு பர்சன்ட் இருக்கிறது, பதினேழு பர்சன்ட் இருக்கிறது, அங்கெல்லாம் வந்து எடுக்காம Madurai யில் அரிட்டாபட்டியில் இருக்கக்கூடிய ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அவ்வளவுதான் வரக்கூடிய ரெண்டு பர்சன்ட் இருக்கக்கூடிய விஷயத்துல கொண்டாடணுன்றதுல அவ்வளவு கடுமையாக இருக்காங்கன்னு நினைக்கும் போது ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லைன்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். நாங்கள் மியர் மீடியேட்டர் அவ்வளோதான், ஏலம் போட்டால் எல்லா காசுமே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிருன்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டை எல்லா கட்சிகளும் சேர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் இன்க்ளூடிங் BJP நாலு மெம்பர்ஸும் சேர்ந்து அரசியலில் ஒற்றுமையாக ஓட்டு போட்டு தமிழகம் யுனானிமஸாக பாஸ் பண்ண ஒரு ரெசல்யூஷனை ஒத்துக்கிறதுல மத்திய அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும்? அரசியல் செய்யறது
கிட்டத்தட்ட மாநில மாநிலத்தை வருவாய் இருக்குன்னா மாநிலம் தான் நமக்கு முன்னெடுக்க வேண்டியிருக்கு. அவங்க தீர்மானம் நிறைவேற்றாங்க,
ஏன்னு தெரியல. அவங்க அவங்க வேணாம்னு சொல்லும் போகும்போது ஏன் இவங்க அதை வந்து திணிக்கணும்னு அவங்க அரசியல் பண்றதுக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இவங்களும் அரசியல் பண்ணத்தானே போறாங்க. இப்போ Madurai யை பொறுத்தவரையில Madurai யில இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு BJP யோட கேண்டிடேட். ஏத்தி அதிமுகவோட கேண்டிடேட்டை மூணாவது இது பண்ணிட்டு அவருமே ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
மறுக்க முடியாது.
இந்த அரசியல் அபிலாசைகள் வந்து நிச்சயமா BJP காரங்களுக்கும் இருக்கு. அதனால எங்களுடைய குரல்கள் வந்து கனமா ஒலிக்கும் போது அவங்களும் ஒத்துக்குருவாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய சிந்தனையும் செயல்பாடும் அதை நோக்கிய பயணம் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு.
பாராளுமன்ற எம்பி, நம்ம Madurai எம்பி என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, குறிப்பா நம்ம தொல்லியல் சின்னங்களையும் அழிக்கணும், இயற்கை வளங்களையும் அழிக்கணும், இதுதான் Modi யோட திட்டங்கிற மாதிரி பயங்கரமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. நீங்களும் ஒரு சந்தேகத்தில் இருக்கிறீங்க, ஒன்றரை பர்சன்ட் உள்ளதை ஏன் எடுக்க வரான்னு தெரியலங்கிறீங்க. அதுக்கு மீது தான் தொடர்பு இருக்கா? ஏன்னா பாராளுமன்றத்தில் அப்ப அமளியுமை ஆகிக்கிட்டு இருக்கு இல்லையா?
அதாவது இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சொல்றது ஓரளவுக்கு சரியாக இருக்கலாம்.
ஏன்னா செம்மொழி அந்தஸ்துமான காரணமே அட்டவணை கல்வெட்டு தானே.
ஆனால் உறுதிப்படாத தகவல்களை வந்து நம்ம சொல்ல முடியாது. நமக்கு இருக்கிற சந்தேகம் அதுதான். நிச்சயமா இந்த இதுக்கான கமர்ஷியல் வயபிலிட்டியும் ஃபினான்ஷியல் வயபிலிட்டியும் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான். இப்போ அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க, இந்துஸ்தான் ஜிங்கு கூட ஷேர்ஸ்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க, பெருசாகவே போகலை. நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு ஒரு வயபிளான ப்ராஜெக்டாக இருந்து பெரிய ரேஞ்சில் செயல்படுத்த முடியாது. ஏன் ஹிந்துஸ்தான் ஜிங்குக்கு இது பெரிய ஒரு மீடியேட்டராக அவங்க மத்திய அரசு திணிச்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ரெண்டாவது மாதமே இதை வந்து லாட்டில் போட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்பதாவது மாதம் வரையும் இதில் எந்த ப்ராசஸுமே இல்லை. ஸோ திடீர்னு தான் இந்துஸ்தான் ஜிங்கை கொண்டாந்து இதில் வந்து ஏலம் எடுத்ததாக சக்ஸஸ்ஃபுல் பிட்டரை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்கேயோ இருந்து ஒரு நெருக்கடி அவங்க கொடுத்து அதை எடுக்க வச்சுருப்பாங்களோன்னு தெரியுது. ஸோ இந்த டங்ஷன் எடுக்கணுன்ற விஷயத்தை காட்டிலும் பிற விஷயங்கள் மேலோங்கி இருக்கணும்னு பயமாக இருக்குது. அதனால தான் இந்த போராட்டங்களை இப்போ முன்னெடுத்துட்டு இருக்கோம்.
ஏழாம் வருகிற ஏழாம் தேதி, அதாவது ஜனவரி ஏழாம் தேதி Melur பகுதியில் உள்ள க வர்த்தகர்கள் அனைவரும் கடையடைப்பு செய்து பெருந்திரளாக மக்கள், அதாவது ஒரு லட்சம், குறைந்தபட்சம் ஒரு லட்சம் மக்களை திரட்டி ஒரு நடைபயணம் சென்று மத்திய அரசு அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு முற்றுகை போராட்டம் செய்துவிட்டு தங்களுடைய கோரிக்கை கோரிக்கைகளை தெரிவிப்பதற்காக ஏதுவாக ஒரு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போராட்டம் சரியாக நரசிங்கம்பட்டி பெருமாள்மலை அடிவாரத்திலிருந்து கிளம்பி பிஎஸ்என்எல் அலுவலகம் தல்லாகுளத்தில் சென்றடையும். இந்த ஊர்வலத்தில் ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்வதற்கான திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு முன் ஊர்க்குழுக்களை அமைத்து, அதற்கு முன் கமிட்டிகளை அமைத்து அவர்களை சந்தித்து போராட்ட ஆதரவை பெற்று நிச்சயமாக ஒரு பெரும் மாபெரும் வெற்றி போராட்டமாக இதை கட்டமைப்போம் என்று நம்புகிறோம். நன்றி.
விவசாயிகள் மட்டுமா எல்லா கட்சிகளும்
இல்லை, விவசாயிகள் மட்டுமல்ல, வர்த்தகர்கள், விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளிகள் கூட இன்று ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. தங்கள் பள்ளிகளை மூடி தருவதாக ஆதரவு, ஆமா, பள்ளி பள்ளிகள் சங்கம் கூட எங்களுக்கு ஆதரவு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
பள்ளிகளும் மூட
எனவே நாங்கள் கண்டிப்பாக, ஆமா, பிளஸ் பிற மாவட்டங்களில் கடையடைப்புக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க.
சிவகங்கை மாவட்டம் இணைய வாய்ப்பு இருக்கா?
அடுத்த கட்டமாக அவங்களுடைய பொதுமக்களையும் பங்கேற்க செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபடுவோம். பிற மாவட்ட க கலெக்டர் அலுவலகங்களை முற்றுகையிடுவதோ அல்லது பிற அரசு அலுவலகங்களை முற்றுகையிடுவதோ இதெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று நம்புகிறோம்.
கிராம நாட்டார்கள் அதிகமாக எல்லாரும்
இல்லை, கிராம நாட்டார்கள் வந்து தங்களுடைய பங்களிப்பை செய்வார்கள். ஆனால் இதனுடைய கருவாக இருப்பது வந்து மே Melur பெரிய பெரியார் ஒருபோக பாசன சங்க விவசாயிகள் சங்கம் தான். ஆமா, அவங்க அவங்க வழியாக மற்றவர்கள் இதை இணைத்து, ஏன்னா எல்லா போராட்டங்களுமே உதிரி உதிரியாக அமைகிறது. பெரியார் ஒருபோக பாசன சங்கம் மட்டுமே இதை வந்து முழுமையாக மக்களை திரட்டும் சக்தியை கொண்டுள்ளதுனால அந்த சங்கத்தின் வழியாக தான் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறும். நன்றி.
இப்போ டங்ஸ்டன் எல்லாம் ஒருங்கிணைஞ்சாச்சு, எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து என்னென்ன நடவடிக்கை இருக்குது, உங்க டார்கெட் யார்?
இது வந்து இந்த பூமி வந்து இந்திய பூமி வந்து இவர் சுபாஷ் சந்திர போஸ், முத்துராமலிங்க தேவர், வ உ சி சிதம்பரனார், இப்படி வந்து பல பேர் வந்து தியாகம் பண்ண பூமி. இந்த பூமியை வந்து விற்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து யாரும் விரும்பலை. இந்த விற்கிறதுக்கும் வந்து கவர்மெண்ட்டுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம். ஒரு சென்ட் இடம் கூட வந்து இந்த டங்ஸ்டனில் வந்து இந்த ஏரியாவில் வந்து எடுக்கிறதுக்கு அனுமதிக்க விவசாயிகளும் மாட்டோம், மற்ற கிராம சபையும் மாட்டோம், அம்பலார்கள் கூட்டமைப்பும் மாட்டோம். எல்லா சங்கங்களுமே இதுக்கு வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும். அதனால வந்து இதில் வந்து மொத்தத்தில் வந்து நாங்கள் வந்து இதை பொறுத்தளவில் வந்து உயிரை கொடுக்குற கூட ரெடியாக இருக்கோம். ஆனால் பின்னால் வந்து பூமியை கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இல்லை. அதனால வந்து இதை வந்து மத்திய அரசு புரிஞ்சு இதை வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியை அமைச்சு இதை வந்து நல்ல முறையில் வந்து இவங்க பண்ணுனாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லது. இல்லைன்னா இது வந்து தன்னரசு பெற்ற நாடு. ஆதி காலத்தில் தன்னரசு பெற்ற மொத்தம் மேல நாடுன்னு தான் அதுக்கு பேர். அப்படி எங்கள் நாடை வந்து பிரித்து கொடுக்கட்டும்.
அது பிரிவினை ஆயிடாதா?
பிரிவினை ஆகுதுன்னா நீங்கள் இப்போ இதை வந்து நாட்டை விற்கணுன்ற அவசியம் இல்லையே.
தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்கிறதே பெரிய சிக்கலாக அண்ணா அண்ணா காலத்துல இருந்து இருக்கு.
ஆமாம், இப்போ தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து கேட்கறது தப்பு தான், அது பஞ்சாயத்து தான்.
அண்ணா காலத்துல இருந்து பஞ்சாயத்து இருக்கு.
இப்போ வந்து நீங்கள் வந்து எங்கள் நாடை விற்கும் போது வந்து எங்களுக்கு ஏன் தன்னரசு நாடுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து சிவகங்கை மன்னர் மருது சேதுபதி, பாண்டிய மன்னர்கள், அது போக வந்து தஞ்சாவூர் மன்னர்கள் எல்லா பேருமே எங்களுக்கு வந்து நிறையா வந்து அவங்க எங்களுக்கு வந்து நிறையா வந்து இதுகளை கட்டி கொடுத்தாங்க. அணைகள் கட்டி கொடுத்தது, எங்களுக்கு வந்து நிறையா வரிக்கச்சலுகைகள் பண்ணது, எங்களுக்கு ஃபண்டுகள் நிறையா ஒதுக்கி கொடுத்தது. இப்படி நிறைய அரசர்கள் வந்து அந்த காலத்திலேயே பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்கள் பண்ணக்கூடாது? அது போக வந்து நீங்கள் விற்கிறதை ஏன் நிப்பாட்டக்கூடாது? நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் வந்து சீக்க விட்டு விடுறதுக்கு உட்படாது. எங்கள் பாரம்பரியங்கள் பூராமே வந்து நல்ல முறையில் வந்து வளர்ந்து நல்ல முறையில் வரணும். நீ சலுகைகள் கொடுக்கலைனாலும் எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுடைய பூமி வளத்தை வச்ச நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதை வச்சு நாங்கள் வாழ்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீ வேலை கொடுக்க வேணாம், எதுவும் கொடுக்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா கட்சியிலும் ஒரே உடைமையில உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க.
ஆமாம்
BJP மட்டும்தான் இப்ப எதிராக இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்ப நேத்து ஒரு தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கோம்ல, அது உங்களுக்கு திருப்தி அளிக்கலையா?
ஆமாம். இது வந்து தற்காலிகமாக நீங்கள் நிப்பாட்டி வச்சிருக்கிறது வந்து புரதான சின்னங்கள் மட்டும் நிப்பாட்டி வைக்கிறோம்ன்றீங்க. அது போக வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்டை மண்டலம் வரைக்கும், புதுக்கோட்டை வரைக்கும், அறந்தாங்கி புதுக்கோட்டை வரைக்கும் நீங்கள் வந்து எடுக்கிறது மாதிரி முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க. Vedanta ன்றது வந்து ஒரு பெரிய கொள்ளக்கூட்டம். அந்த காலத்தில் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து மொத்தத்தில் வந்து நாட்டில் வந்து தங்கத்துகளையும் வைரத்துகளையும் கடத்திக்கிட்டு போனான். இப்போ நீங்கள் வந்து மொத்தத்தில் பூமியவே அள்ளி கொண்டுக்கிட்டு போறீங்க. இது நல்லது இல்லை. இது வந்து இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு வழிகள் கிடையாது. நான் வல்லரசாக்குறது உங்களுக்கு வல்லரசே தேவையில்லை. எங்களுக்கு வல்லரசு இல்லாமல் அடிமைப்பட்டு கூட இருக்கணும். பழைய வழி எங்களுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆட்சி வந்தால் கூட நாங்கள் வந்து அதை விரும்புகிறோம். உன்னுடைய ஆட்சியில் வந்து இந்த பூமியை விற்கிறதுக்கு நாங்கள் ஒருபோதும் உறுதுணையாக இருக்க மாட்டோம். உனக்கு அனுமதியும் கொடுக்க மாட்டோம். உயிரை விடுவதற்கு ரெடியாக உள்ளோம். இதுக்கு வந்து BJP தான் முக்கியமான காரணமாக இருக்கு. BJP தான் மத்திய அரசுல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தைய வந்து கனிவள சுரங்கத்தை பூராத்தையும் இவங்க தான் எடுத்திருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எந்த விதமான பதவி இது நிலையிட்டு இருக்காங்க. இந்த இது இல்லாமல் வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டார்டிங் கவர்மெண்ட் வந்து BJP தான். இவங்க தான் வந்து முக்கியமாக வந்து இவங்க வந்து மொத்தத்தில் வந்து நாங்கள் தான் கனிவள சுரங்கம்ன்றாங்க. அப்படி கனிவள சுரங்கம் இருக்கிற நேரத்தில் இவங்க தான் ஒன்று ஒன்றுக்கும் ஆர்டர் போடணும், ஒன்று ஒன்றுக்கும் பண்ணணும். இந்த ஆர்டரை வந்து எப்படின்னா வந்து பசப்புறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம விவசாயிகள். இந்த பசப்பு விலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா பச்சோந்தி வேலை பசப்பு வேலைன்னு.
மரம் நிறம் மாறுற வேலை. இந்த நிறம் மாறுதலை விட்டு விட்டு இவங்க வந்து விவசாயிகளுக்கு அது மாதிரி வந்து பஞ்சாப்லையும் கொள்றாங்க, மணிப்பூர்லையும் கொள்றாங்க, எல்லாத்துலையும் விவசாயிகளை பற்றி நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லிக்கிட்டு இவங்க பூராமே வந்து கொன்று கொண்டு இருக்கிறாங்க. இந்த விவசாயிகளை வந்து கொல்லும் நோக்கமும் இவங்க விடணும்.
இல்லையா, ஒரு கேள்வி. சு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, Modi யோட Modi க்கு கட்டுப்பட்டவர் Vedanta இல்ல, Vedanta அவருக்கு கட்டுப்பட்டவர் தான் Modi ங்கிறாரு. அது அப்படி அந்த அளவுக்கு சொல்லணுமா? அதுல எது உண்மை இருக்கான்னு?
அது உண்மையிலே வந்து வேதாந்தாவுக்கு கட்டுப்பட்டவர் தான் Modi, Modi க்கு கட்டுப்பட்டவர் Vedanta இல்லை. அது மாதிரி வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் கட்டுப்பட்டவர் தான் Modi. Modi வந்து வந்து கார்பரேட்டுக்காரங்களுக்கு வந்து அடிமை. அதனால வந்து இவர் வந்து மொத்தத்தில் வந்து இந்தியாவை வந்து விற்கிறதுக்கு தெரிகிறார்.
தமிழ்ல சிறப்பு தமிழ்ல சிறப்பு பத்தி பேசுறாரு, நாங்கள் இந்துக்களுக்கு இருந்தாங்க, அதெல்லாம் இப்ப நம்பிக்கை இல்லையா?
அப்படி இந்துக்களுக்கு தான் இவர் வந்து உறுதியா இருக்கிறாரு அப்படின்னா நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள்ல வந்து அழகர் கோயில் கள்ளழகர் வந்து பெரிய கள்ளழகர். இதுல வந்து கள்ளழகருக்கு கட்டுப்பட்ட அம்பலாருங்க நாங்க. எங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள கோயில் இந்த இடங்கள் பூராமே எங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த ஊரையும் அழிச்சு இந்த கோயிலையும் அழிச்சு இவ்வளவு அழிச்சு ஒரு வளர்ச்சி தேவையா? எந்த நாட்டுக்கும் வளர்ச்சி தேவையில்லை. இது போக வந்து சைனா கவர்மெண்ட் எடுத்திருக்கான் இதே டங்ஸ்டன் எடுத்து அவன் வந்து எடுத்து எவ்வளவு நாள் சைனா கவர்மெண்ட் வச்சிருந்தான்? அவன் உடனே தானா அவன் கவர்மெண்ட்டுக்கு எடுத்தான், கவர்மெண்ட்டே நிப்பாட்டிட்டான். எதனால அப்படின்னா நாட்டை வந்து நம்ம வந்து பந்தாட போறோம் அப்படின்றக்காண்டி. சைனா கவர்மெண்ட்டை காட்டிலுமா நீ பெரிய ஆளா இருக்க? அது இல்லையே. ஒரு விமானம் இல்லை, ஒரு ட்ரெயின் இல்லை, ஒரு கார் உருப்படியா இல்லை, உனக்கு மட்டும் கார் வேணும்ன்ற. இது வந்து வளர்ச்சி கிடையாது. இது வந்து மொத்தத்தில் வந்து குப்பையில் போகிற மாதிரி தான் இந்தியா. இன்னைக்கு பேங்குகளில் பூரா திவால்ன்றான். அடிப்படை வசதி வந்து ஒரு இவன் போட்டாட்டா தான் இருக்கு. இன்னைக்கு போனை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சைபர் குற்றவாளிகள் வந்து விட்டார்கள்ன்றான். யார் காலத்தில் வர்றா? Modi காலத்தில் தான் வர்றான், வேற யார் காலத்துலையும் வரல. இதெல்லாம் வந்து வளர்ச்சின்னா வந்து இதை எப்படி நான் நம்புறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ரொம்ப நன்றி.
பெரியாறு பாசன ஒருபோக விவசாய சங்கத்தினுடைய ஆலோசனை கூட்டம் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய எல்லா கிராமங்களிலும் இருந்தும் அனைத்து முக்கியஸ்தர்களும் வர்த்தகர் சங்கம், அனைத்து சங்கங்களும் மேலூரை சேர்ந்த அத்தனை சங்கங்களும் வந்து இன்னைக்கு வந்து கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து எல்லாருடைய கருத்துக்களுமே வந்து மத்திய அரசு வந்து இந்த டங்ஸ்டன் திட்டத்தை வந்து முழுமையாக ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருந்துச்சு. அதுக்கு வலிமையான போராட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கருத்துக்களாகவும் இருந்தது. அதனால வருகின்ற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பெருமாள் மலையிலிருந்து அங்க ஒரு கூட்டம் கூடி தல்லாகுளம் பிஎஸ்என்எல் ஆபீஸ் வரையும் அங்க போய் ஒரு வலியுறுத்தி, மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு தர்ணா போராட்டம் நடத்துவதாக, நடைபயணமாக சென்று நடத்துவதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு எல்லா கிராமத்தார்களும் மற்றும் வர்த்தகர் சங்கம் Melur பகுதி மக்கள் எல்லாமே ஒத்துழைப்பு தரதாக சொல்லியிருக்காங்க. பெருந்திரளா கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கிறோம்.
எவ்வளவு பேர் வருவா எதிர்பார்க்குறீங்க?
நாங்க ஒரு லட்சம் பேர்களை திரட்டுவதாக வந்து ஒரு அபிப்பிராயத்துல இந்த போராட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
உங்க போராட்டத்துக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு செய்வாங்க?
இந்த போராட்டத்துக்கு வர்த்தி வர்த்தகர் சங்கம், Melur வர்த்தகர் சங்கம் வந்து அன்னைக்கு வந்து கடையடைப்பு நடத்தி ஆதரவு தெரிவிக்கிறார் சொல்றாங்க. அவங்க வந்து Madurai மாவட்ட சங்கத்திலையும் தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராம்நாடு எல்லா மாவட்ட சங்கங்களையும் ஆதரவு தெரிவிக்கிறதாகவும் சவுத்துல இருக்கிற எல்லா இதுலையும் கடையடைப்பு நடத்தலாம் அப்படிங்கிறதும் ஒரு அபிப்பிராயமா இருக்கு. ஆதரவு கோருவதாக சொல்லியிருக்கிறாங்க.
நேற்று மத்திய அரசோட அறிக்கை வந்து எந்த மாதிரி பார்க்குறீங்க? அதோட உங்களோட கருத்து?
நேற்று மத்திய அரசுடைய கிளாரிபிகேஷன் கொடுத்திருந்த அந்த ஒரு பத்திரிகை செய்தி வந்து ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்திருந்த ஒரு அதை கேன்சல் பண்ணணும்னு கொடுத்திருந்த ஒரு ட்வீட்டுக்கு வந்து எக்ஸ் தளத்துல ஒரு மறுபறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதனுடைய மறுபிரதியாகத்தான் இதை பார்க்குறோமே தவிர இதுல புதுசா எதுவுமே சொல்லலை. அதனால மத்திய அரசு வந்து முழுமையாக திட்டம் வந்து ரத்தாயிருச்சு அப்படின்னு அறிவிக்கும் வரையும் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். முதற்கட்டமாக இந்த போராட்டத்தை பண்றோம்.
இப்ப மற்ற கட்சிலாம் வர்றப்ப BJP சம்பளம் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இங்கே உள்ள BJP தமிழக
நிச்சயமாக சட்டமன்றத்தில் வந்து BJP வந்து ஆதரவு தெரிவிச்சு இந்த கூட்டத்துல. ஏன்னா நயினார் நாகேந்திரன் கேட்கையில இதுக்கு வெளியேறியோ இல்ல ஒரு எதிர்ப்பாவோ ஓட்டு போடல. BJP தமிழ்நாடு யூனிட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து ராம சீனிவாசன் கூட போன ரெண்டு நாளைக்கு நேற்று போய் பார்த்தோம். அவங்களும் வந்து தகுந்த முடிவுகளை மத்திய அரசு நெருக்குதல் பண்ணி எடுத்து தர்றோம், சாதகமான முடிவுகளை வரும், இந்த திட்டம் வராது அப்படின்ற உறுதிமொழியத்தையும் கொடுத்துருக்குறாங்க.
சார் வர்றாங்க. இப்ப நாளைக்கு அன்புமணி ராமதாஸ் வர்றாரு, வெங்கடேஷ் வர்றாரு, பல்வேறு அமைப்பு வர்றாங்க. ஏன் BJP தலைவர் லோக்கல் தலைவர் உங்க இந்த நேரம் கலந்து வர மாட்டேன்றான்னு கேட்கிறேன். அதை பத்தி பேசுறீங்களா?
அது பிஜே அது அந்த அரசியல் வந்து BJP காரங்கிட்ட தான் கேட்கணும்.
என்ன வாய்ப்பு இருக்கா?
அவங்க ஏன் வரலன்னு நாங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்ல சார்,
அதாவது என்ன இதுல இருந்து தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, மாநில தலைமைக்கும் பாரதிய ஜனதாவுடைய மத்திய தலைமைக்கும் இதுக்கு இடையில ஒரு சின்ன கருத்து மாறுபாடுகள் இருக்கிறதாக நாங்க அறிய முடியுது. அதை வந்து அவங்க சரி பண்ணுவாங்கன்னு நாங்க நம்புறோம். அதுக்கான அழுத்தங்களை கொடுக்கறதே இப்ப போராட்ட வடிவங்களை எடுத்துக்கோம்.
இப்ப நீங்க ஏழாம் தேதி ஜனவரி ஏழாம் தேதி அங்கே பெருமாள் மலையில ஒன்று கூடி அங்கிருந்து பேரணியா போறீங்க.
நன்றி.
ஆமா, நரசிங்கம்பட்டி பெருமாள் மலையில கூடி அங்க இருந்து பேரணியாவே நடைபயணமாவே போறோம்.
நடைபயணமாவா இல்ல வாகனம்?
நடைபயணமாவே போறோம் தபால் தந்தி அலுவலகம் வரையும்.
அங்கே ஏழாம் தேதி ஜனவரி.
அமைதி பேரணி.